வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது லண்டன்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு கப்பலில் கொண்டு வரப்பட்ட ஒரிஜினல் ரலி சைக்கிள். உங்களுக்கு தெரியும், ரலி சைக்கிள் வந்து கூடுதலாக இப்போ வந்து இல்லை. இது வந்து லண்டன்ல இருந்து தற்சமயம் இறக்குமதி செய்யப்பட்டது, விற்பனைக்காக வந்திருக்கு. ஒரிஜினல் ரலி இந்த சைக்கிள் வந்து கன பேர் கேட்டுக்கொண்டிருந்திருப்பீங்க. இது வந்து ரலி ஒரிஜினல் ரலி சைக்கிள் ரெண்டு சைக்கிள் விற்பனைக்காக இருக்குது. அதை விட வேறு ஜப்பான் சைக்கிள்கள் நிற்கு. இது வந்து ஒரிஜினல் கம்பெனி பெயிண்டுகளோடய இருக்குது. இது வந்து தற்சமயம் இறக்குமதி செய்யப்பட்டது. பாருங்க, எல்லா இடம் இதுலேயும் பார்ட்ஸ்லேயும் ரலி என்றே அடிச்சிருக்கு. கன பேர் ரலி சைக்கிளை விரும்புவீங்க. ஒரிஜினல் ஹெட்லைட், ஒரிஜினல் பெல்லுகள், அதை விட ஹேண்டில்கள் ஒரிஜினல் டைனமோக்களோடய இருக்குது. அப்படியே இருக்குது, கொண்டந்தபடியே இருக்குது. இதை வந்து விற்பனைக்காக இருக்குது. ரெண்டு சைக்கிள் தான் நிற்கு, ரெண்டும் விற்பனைக்காக இருக்குது. இதில் வந்து ஓடுற கிலோமீட்டர் எல்லாம் பார்த்து கொள்ளலாம். ஆறாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாருங்கள், இந்த கிலோமீட்டர் எல்லாம் செக் பண்ணலாம். இது என்ன முதல் வந்த சைக்கிள்கள். இது வந்து ரலி, உங்களுக்கு தெரியும் ரலின்ற ஒரிஜினல் சீட்டுகளே இருக்குது. ஒரிஜினல் சீட் அதை விட மக்கள் எல்லாம் ரலி என்றே அடிச்சிருக்கு. இது வந்து லண்டன்லேருந்து கொண்டு வரப்பட்ட சைக்கிள். இது ரெண்டு சைக்கிள் விற்பனைக்கு ஆகிருக்கு. அதை விட வேறு ஜப்பான் சைக்கிள்கள் இருக்குது. இது அந்த விலைகளையும் பார்ப்போம். இந்த ரலிக்கு இந்த ஓனர் சொல்கிற விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. நான் உன்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இந்த ரிம்மில் இருந்து கரியல்ல இருந்து சீட்டுகளில் இருந்து எல்லாம் ஒரிஜினலே இருக்குது. உங்களை பார்க்க தெரியும், வடிவாக காட்டுறேன். கனவே இங்கிலாந்து சைக்கிள் எடுக்கிறதுக்கு நிற்பியா என்ன கனவே பாவித்தவன். இன்றைக்கும் யாழ்ப்பாணத்தில் இந்த ரலி சைக்கிளுக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது. அதுக்காக நான் இந்த சைக்கிளை நான் எடுத்து போடுறேன் வீடியோவில். ஏனென்றால் கனவேலுக்கு தெரியாமல் இருக்கும், அவைகளுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த சைக்கிளை நான் போடுறேன். இது ஒரிஜினல் இங்கிலாண்டோட, ஸ்ரீலங்காவில் ஓடையில் இவ இறக்குமதி செய்து வச்சுக்கணும். ரெண்டு சைக்கிள் நிற்கி, இதே மாதிரி ரெண்டு சைக்கிள் நிற்கி. நீங்கள் ரெண்டு சைக்கிளையும் எடுத்துக்களும் எடுக்கலாம். கூடுதலாக இல்லை, சில பேர் நம்பி ஐம்பது நூறு சைக்கிள் நிற்கும். இது ரெண்டே ரெண்டு சைக்கிள் தான் நிற்கு. ஒரிஜினல் பட்ஜுகளோடயே இருக்குது. ஒரிஜினல் ரேலி பட்ஜுகள், அதை விட ரேலி ரேலி என்று எல்லா இடமும் அடிச்சிருக்கு. இங்கிலாந்து இந்த செயின் கவர்களில் இருந்து சீட்டில் இருந்து இந்த பின்மக்காட்டுகள் ரிம்முகளில் இருந்து எல்லாம் அடிச்சிருக்கு. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. இந்த ரலி சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. அதை விட இங்கே ஜப்பான்லேருந்து கொண்டு வந்த கன இன்ஜின்கள் வந்து விற்பனைக்காக இருக்குது. உங்களை பார்க்க தெரியும் இந்த இன்ஜின்கள். இது அந்த விவரங்களை நீங்கள் ஓனரோடு எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. எல்லா வகையான இன்ஜின்களும் இருக்குது. வாட்டர் பம்புகள், இன்ஜின்கள், லேத்துகள் சகலதும் இருக்குது.
அதை விட இந்த சைக்கிளும் விற்பனைக்கு இருக்குது, ஒரு எலக்ட்ரிக் பைக். இது என்ன விலைன்றதை நீங்கள் சிலதளுக்கு நான் விலை சொல்லல. ரலி இங்கிலாந்து ரலிக்கு மட்டும் சொல்லியிருக்கிறேன் ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபா. அதை விட இது அந்த விலையால் உங்களுக்கு தேவையான மிஷினரிகள் தேவையான அளவு இருக்குது. இதுகள் பற்றிய விலைகளையும் நீங்கள் ஓனரோடைய கேட்டு தெரிஞ்சொல்லுங்க. நான் எல்லாத்தின் இதையும் காட்டுறேன், உங்களை பார்க்க தெரியும். உங்களுக்கு என்னென்ன மிஷினரி தேவையோ, என்னென்ன தேவைக்கு தேவையான சகல மிஷினரிகளும் ஜப்பான்லேருந்து கொண்டுவரப்பட்ட மிஷினரிகள் கூடுதலாக இருக்குது. இதெல்லாம் எடுக்கணுமெண்டா நான் உன்னிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். இதெல்லாம் யாழ்ப்பாணத்தில் சுண்ணாத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த மோட்டர்கள்லேருந்து டைனோக்கள்லேருந்து கூடுதலாக இருக்குது. அடுத்த இந்த சைக்கிள் இங்கிலாந்து சைக்கிள் எடுக்கணும்னா நீங்கள் எடுத்து கதைச்சுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.